வணக்கம். உத்திரட்டாதி நட்சத்திரம் கொண்ட மீன ராசிக்காரர்களுக்கு அனைத்து காரியங்களிலும் வெற்றிகள் ஏற்பட்டாலும் தற்பொழுது நட்சத்திரத்தில் ராகு பகவான் உள்ளதால் உடல் நலனின் கவனம் தேவை. எடுக்கின்ற முயற்சிகள் இடையூறுகளும் இன்னல்களும் ஏற்படுவதற்கான சாத்தியக்கூறுகள் உண்டு. அதனால் இவர்கள் சனியின் வழிபாடும் ராகுவின் வழிபாடும் இணைந்த பத்ரகாளியம்மன் கோயில் வழிபாடு செய்து வரும் பொழுது இவர்களுக்கு அனைத்து விதமான பாதிப்புகளும் நீங்கி காளி என்ற பெயரில் உள்ள எந்த அம்மன் கோயிலிலும் வழிபாட்டு வந்தால் இவர்களுக்கு இடையூறுகள் நீங்கி நன்மைகள் அதிகமாக கிடைக்கும். அப்படி இல்லையெனில் இவர்களுக்கு மன உளைச்சல்கள் அதிகமாகும். ஜாமீன் பொறுப்பு யாருக்கும் போடுதல் கூடாது. தெய்வானுகுரம் குறைவாக உள்ள காலகட்டம். திருமணத்தில் திருமணம் செய்ய விரும்புபவர்கள் பல வகையில் அலைச்சலை ஏற்படுத்தி கொண்டு இவர்கள் முயற்சி செய்தால் மட்டுமே திருமணம் கைகூடும். ஆனால் அலைச்சல் அதிகமாக இருக்கும். வரன் தேடுபவர்கள் மன உளைச்சல்களுக்கு ஆளாகி ஏதாவது ஒன்றை முடித்துவிட வேண்டும் என்று எண்ணி முடிவெடுப்பதற்கான சாத்தியக்கூறுகள் உண்டு. எனவே இந்த நட்சத்திரக்காரர்களுக்கு குலதெய்வ வழிபாடு செய்து வரும் பொழுது இவர்களுக்கு வெகு விரைவில் திருமணம் நடைபெறும். குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு பழனி முருகன் கோயிலும் அதே போன்று திருப்பரங்குன்றத்தில் உள்ள முருக முருகனை வழிபட்டு வரும் பொழுது இவர்களுக்கு பாதிப்புகள் நீங்கி நன்மைகள் அதிகம் நடப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. இந்த உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்கள் உடல் ஆரோக்கியத்தில் மட்டும் கவனம் செலுத்தினால் போதும். இருந்தாலும் கடுமையான பாதிப்புகள் இல்லை. மாந்திரிக கோளாறு போன்று விஷ விஷமாக உடம்பில் ஏறுவதற்கு வாய்ப்புகள் உண்டு. நட்சத்திரத்தில் ராகு இருப்பதால் விஷத்தினால் பாதிப்புகள் ஏற்படும். சிலருக்கு மருந்தினால் ஏற்படும். சிலர் சூசைட் பண்ணுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. சிலர் வந்து எடுத்துக்கிட்டோம்னா உடம்பை எரியும், நெருப்பு போர் காந்தும். அவர்களும் இந்த வழிபாட்டுகளை மேற்கொண்டு வரும் பொழுது இவர்களுக்கு பாதிப்புகள் நீங்கும். முடிந்தவரை கும்பகோணம் அருகே உள்ள திருபுவனம் சென்று சரபேஸ்வரரை வழிபட்டு வந்தால் இவர்களுக்கு கடுமையான பாதிப்புகள் எதுவும் இல்லாமல் நன்மைகள் அதிகமாக ஏற்படுவதற்கான சாத்தியக்கூறுகள் உண்டு. எனவே அந்த பாதிப்புகள் அனைத்தும் நீங்கி நன்மைகள் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் கட்டாயம் உண்டு.